ஆண்டாயிரத்து எட்டதிலே
ஐயா எட்டதிலே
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 அதனை மாதோ மாசியிலே
தன்னை நன்னே தானானே ஐயா தானே நன்னே தானானே.
அரகரதானே நான்காங்கடல் கரையாண்டி
ஐயா கரையாண்டி
கரையாண்டி
ஐயா கரையாண்டி
நாராயணமே பண்றாரோ
தன்னை நன்னே தானானே
அரகரதானே.
தானே நன்னே தானானே.
ஆயிரத்தி எட்டாம் ஆண்டதிலே கொல்லம் ஆயிரத்தி எட்டாம் ஆண்டு மாசி மாதம் இருபதாம் தேதி அன்னைக்கு ஐயா வைகுண்டர் திருச்செம்பதி கடலுக்குள்ளிருந்து அவதாரம் எடுத்தார்.
அமையா. ஆமா ஆமா.
அம்மா வெயிலாளம்மை நம்ம குழந்தைதான் வருது என்று பார்க்க, தாயே ஆயிரத்தி எட்டாம் ஆண்டு மாசி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் நான் வேளாண்மைக்கு மகனா முத்துக்குட்டியா இருந்தேன்.
பார்க்க என்ன சரி.
மாசி இருபதாம் தேதியிலிருந்து நான் ஐயா நாராயணருக்கு மகனா வைகுண்டம்மா வந்திருக்கேன்.
ஆமா வந்திருக்க.
அப்பதான் அம்மா பார்த்தா தெய்வ குழந்தையெல்லாம் வந்திருக்கு, இந்த உலகத்தை ஆளக்கூடிய குழந்தையா வந்திருக்கு என்று சொல்லிக்கொண்டு அம்மாளுக்கு வரம் கொடுத்து கொண்டு வைகுண்ட ஐயா எங்க வராரு பாருங்க.
எப்படி வந்திருக்கு? ஆமா சொல்லிக்கொண்டு எங்க வராரு?
அவர் அங்கிருந்து பயணமாகி சாலவை பெருவாரியா தேவாதி தேவர்களுமே அங்க சாணர்களாக வர எல்லா மக்களும் ஒன்று கூடி ஐயா பின்னாடி வாராங்க.
ஆமையா வராங்க.
வைகுண்டருடைய பின்னாடி வார வழியில ஒரு அதிசயம்.
ஆமா. என்ன அதிசயம்?
இந்த இருக்காரே சோலை குடியிருப்பில் தாங்கள் வைகுண்டம் ஐயா வந்து மண்ணையும் தண்ணியும் கொடுத்துதான் நோயெல்லாம் தீர்த்து வைத்தாராம்.
ஆமா. சரி.
வேற எதுவும் கிடையாது.
ஆமா.
வார வழியில ஒரு அம்மாவுக்கு வயசு ஐம்பது.
என்ன? ஆமா.
ஐம்பது வயசு அம்மாவுக்கு என்ன குறை?
என்ன குறை?
பிள்ளை இல்லாத குறை.
ஆமையா.
இந்த வைகுண்ட சுவாமி ஐயா பெருமாள் வந்து பிறந்திருக்காரு, நாராயணன்லாம் வந்திருக்காரு.
ஆமா. ஆமையா.
வைகுண்டர் நம்பி வந்து கேட்டாங்க அந்த அம்மா, என்னம்மா வேணும் உனக்கு?
சரி. என்ன வேணும்?
எனக்கு குழந்தை வரம் வேணும்.
ஆமா.
இந்த அப்படி இந்த மண்ணும் தண்ணியும் சாப்பிடு.
சாப்பிடு.
ஐயா வைகுண்ட நாராயணோட பேரை சொல்லி உனக்கு பாலகம் கிடைப்பான்.
ஆமையா.
எல்லாரும் ஏளனமா சிரிக்காங்க.
ஆமா.
இந்த வைகுண்டர் கொடுக்குற மண்ணும் தண்ணியுமா குழந்தை வரத்தை கொடுக்க போகுது.
அதானே.
நம்பி கேட்டதுக்கு ஐயா வரம் கொடுப்பாரு இல்ல.
சரி.
அதை தாண்டி வராங்க பாருங்க ஐயா.
ஆமா.
அவர் அங்கிருந்து பயணமாகி ஐயா வாராரு வைகுண்டமோ அந்த திருச்சம்பதி தான் கடந்து என்ன சாலவழி பெருவழியா என்ன பூவண்ணன் தோப்பாதியிலே, பூவண்ணன் தோப்பாதி வைகுண்டமோ வாராரே.
பதிலே பூவன தோட்டதிலே
பூவண்ணன் தோப்பாதி.
பதிலே அவ வைகுண்டமோ வாராரே.
இன்னைக்கு சாமி தோப்புங்கிற சொல்ற பேர் இருக்குல்ல, அந்த காலத்துல ஊருக்கு பேரு பூவண்ணன் தோப்பு.
ஆமையா. பூவண்ணந்தோப்பு.
ஐயா வைகுண்ட பூவண்ணன் தோப்புக்கு வடக்கு வாசல்ல வந்து காட்சி அளிக்கிறார்.
ஆமா.
காவி வேட்டி, காவி துண்டு, அழகாக ஐயா தலப்பா கட்டி அப்பதான் சொல்றாரு, உபதேசம் பண்றாரு மக்களுக்கு.
சரி. ஆமையா. சரி. எப்படி? ஆமா.
அவரை தேடி எத்தனையோ கோடி மக்கள் ஜாதி மதம் இல்லாம எல்லாரும் வராங்க.
ஏகப்பட்ட பேர் வராங்க.
ஏன்னா சாணார் கொடுத்தா நாடார்களுக்கே பிறந்த தெய்வம் ஐயா வைகுண்டம் இல்ல.
கண்டிப்பா.
சாதின்னு பார்த்தாரா, அனைத்து மக்களும் ஒன்றுதான்.
என்ன? ஒன்றுதான்.
ஐயா வழினாலே அன்பு வழிதானே, எல்லாருக்கும் நம்ம அன்பைத்தான் காமிக்கணும்.
கண்டிப்பா. நிச்சயமா.
இப்படியாக ஐயா போதனைகளை உபதேசத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்துல வடக்கு வாசல்ல பூவனந்தோப்புல உட்கார்ந்து ஐயா உபதேசம் பண்ணதாரு.
ஆமையா. சரி.
வார மக்களுக்கு மண்ணும் தண்ணியும் கொடுத்து அனுசரித்து அனுப்புறாரு. ஏன்னா அதுதான் மருந்து பாத்துக்காங்க.
கண்டிப்பா. நிச்சயமா.
எல்லா நோயுமே ஐயா கைப்பற்ற தீர்ந்துடுமா.
கண்டிப்பா.
அப்பதான் பாருங்க, எல்லாரும் காணிக்க வைக்க வராங்க.
என்ன? சரி.
ஏ காணிக்க இந்த காலத்துல ஏதோ குறி கேட்க போறாங்கன்னா காணிக்க வைப்பாங்க, ஏதோ ஒரு ஒரு பொருள் எடுத்து வைப்பாங்க, நேமசம் வைப்பாங்க.
ஆமா. சரி. ஆமா.
அப்பதான் ஐயா வைகுண்டம் சொல்லியிருக்காரு.
நீ என்ன என்ன சொல்லிருக்காரு?
எனக்கு என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, எனக்கு வேண்டாம் வேண்டாம் எனக்கு காணிக்கையும்,
ஐயா காணிக்கையோ,
எனக்கு காணிக்கையும்,
ஐயா காணிக்கையோ,
எனக்கு அறவே வேண்டாம் கைகூலி
நன்னே தானானே, ஐயா தானே நன்னே தானானே.
தானானே. வேண்டாம் வேண்டாம் காணிக்கையும் எனக்கு வேண்டாம், அறவே வேண்டாம் கைகூலி.
வேண்டாம் வேண்டாம்.
பாத்தீங்களா, ஐயா காணிக்கை கேட்டிருக்காரா, சம்பளம் கேட்காரா?
என்ன வேண்டான்ட்டார்ல? வேண்டாம்.
எல்லா நோய்க்கு தண்ணி மருந்தும் கொடுத்தவர் ஒண்ணுமே வேண்டான்னு கேட்காரு.
சரி.
எல்லாமே சர்வமயமும் நான் தான் ஐயா வைகுண்டம் சொல்லுதாரு.
ஆமையா.
எல்லா தெய்வமும் வருதானே.
ஆமா.
ஆடு கோழியை பலி கொடுக்க வராங்க இவருக்கு.
சரி.
அப்படின்னு சொன்னாரு, நாட்டுக்கூடை ஐயா நாரணருக்கு, ஐயா நாரணருக்கு
என்ன? ஐயா நாரதற்கு, இந்த நாரதற்கு
ஆட்டுக்கூடை பூசை வேண்டாம் அப்போ.
நன்னே தானானே, ஐயா தானே நன்னே தானானே.
ஏதானே ஆட்டுக்குடை நானருக்கு ஆட்டுக்குடை பூச வேண்டாம் அப்பா, எனக்கு ஆடு கோழி இப்படிலாம் படிலாம் வேண்டாம், ஐயாவுக்கு அன்பு மட்டும்தான் வேணும் என்ற ஐயா எல்லா நோய் நொடியெல்லாம் தீர்த்து மண்ணும் தண்ணியும் பிரதானம் கொடுத்திருக்கிறார் பாருங்க.
வேண்டாமப்பா, வேண்டவே வேண்டாம். சரி. ஆமா.
இங்க இவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சரி.
அந்த மார்த்தாண்டவர்மன் இருக்கான் பாத்தீங்களா, கலி நீசன் இருக்காரு.
ஆமா. சரி.
அவன் பார்த்தான், மந்திரி சொல்லுதான், ஏன் மன்னா, நம்ம இந்த திருவிதாங்கூர் ஆட்சியில பூவானந்தோப்புல யாரோ வைகுண்டம் சொல்லி ஒரு சாமியார் இருக்காரு, காவி வேட்டியும் தலப்பாவும் கட்டி கழுத்து ருத்ராட்சம் தான் போட்டிருக்காரு, மண்ணும் தண்ணியும் கொடுத்து எல்லா நோயுமே தீர்த்துட்டு இருக்காராம்.
என்ன? எப்படி? என்ன? சரி. இருக்காரு. சரி. தீர்த்துட்டாரு.
மக்கள் எல்லாம் சாமி சாமின்னு சொல்லுதாங்க.
ஆமா.
ஏ மந்திரி, சாணாங்குளத்துல சாமி வந்து பிறந்துச்சா?
என்ன?
யார் சொன்னது?
யார் சொன்னது அப்படி?
சாணார் குளம் எவ்வளவு கீழ்த்தரமான குளம், ஒடுக்கப்பட்ட குளம் இல்ல.
ஆமா. சரி.
அந்த குளத்துல சாமியாவது சாத்திரமாவது கிடையாது இல்ல.
அதான கேட்க கிடையாதே.
சாணார் வந்து சாமி சாமி எவன் சாமின்னு சொன்னான்?
ஆமா.
யாருப்பா சொன்னா?
எவன் சொன்னாரு?
மன்னா, உலக மக்கள் எல்லாருமே அவர் தேடி போயிட்டு இருக்காங்க.
என்ன? ஆமா.
அவர் உபதேசம் பண்றாரு, வெறும் மண்ணு தண்ணி தான் கொடுக்கிறாரு.
சரி. கொடுக்காரு.
எப்பேற்பட்ட நோயுமே தீர்ந்துதான்.
ஆமா.
யாரோ வைகுண்டரா, அவரு கை கூலி வேண்டாங்காரு, கொடை பூசை எதுவும் வேண்டாங்காரு, காணிக்க கூட வாங்க மாட்டேங்காராம்.
ஆமா. சரி. வேண்டாங்காரு. ஆமா.
அப்பேற்பட்ட சாமியாரும் இருக்கு போய் எல்லா மக்களும் அவரை தேடி போறாங்க.
சரி.
மன்னனை யாரும் நினைக்க மாட்டேங்காங்களே என்று சொல்லிக்கொண்டு அந்த மார்த்தாண்டவர்ம மன்னனாகப்பட்டவன் எழுதுதான் பாருங்க.
அதானே சொல்லிக்கொண்டு ஏது செய்தான்?
ஏ மந்திரி, புறப்படுங்க, படையிடுங்க, அந்த சாமியார நான் ஒண்ணு பார்ப்போம், கூட்டு வாங்க.
என்ன? ஆமா. அதானே கூட்டு வாங்க ஐயா.
ஏன் அனுப்புதான்?
ஆஹா.
மன்னனுடைய படையுடைய வழியை தெரியாம பேரும் இல்ல, அந்த நாட்டு மக்கள்லாம் ஐயாவை தேடி போயிருவாங்கன்ட்டு கோவத்துல மந்திரி அனுப்பி அவரை கூட்டு வாங்க சொல்லுதான்.
ஆமா. சரி. ஆமா.
மந்திரி எல்லாரும் வராங்க பாருங்க, அவரை அழைக்கிறதுக்காக வராங்க.
சரி.
எங்க வராங்க?
எங்க
மூவண்ணந்தோப்பு சொல்லக்கூடிய சாமி தோப்புக்கு வராங்க.
வாராங்க?
ஐயா வடக்கு வாசல் உட்கார்ந்து உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு.
சரி.
கலி நீசனாகப்பட்ட மார்த்தாண்டவர்மன் மந்திரியை அனுப்ப வார வழியில ஒரு இடையர், இடையர்னா யாதவ சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ஆமையா. என்ன? சரி.
மன்னா, நீ போக வேண்டாம், உன் நல்லதுதான் அந்த ஐயா வந்து பிறந்திருக்காரு, நீ அவரை போய் கொடுமைப்படுத்த நினைக்காத.
என்ன? போக வேண்டாம். சரி. ஆமா.
சாணார் குளம் கீழ்த்தரமான குளம் சொல்லுதியே, அங்கத்தான் வைகுண்டர் பிறந்திருக்காரு, அவர் தான் கடவுள், அவரை தேடி மக்கள் போறாங்க.
சரி. பிறந்திருக்காரு. ஆமா. ஆமா.
நீ வந்து போனாலும் ஒன்னும் பண்ண முடியாது, நீ படையை திருப்பி எடுத்து உன் நாட்டுக்கு திருவிதாங்கூருக்கே போயிரு.
முடியவே முடியாது. போயிரு.
ஏ இடையனே, அந்த சாணாங்கிட்ட கைக்கூலி வாங்கிட்டு அவனுக்கு சாட்டரா போட்டுக்கிட்டு இருக்கியா?
என்ன? அதானே.
அவர் பேச்சையும் தடுத்து கொண்டு மன்னனாகப்பட்டவன் மந்திரி படைகளோடு கொண்டு பூவண்ணன் தோப்புல வந்து நிக்காங்க.
சரி. ஆமா. சரி.
ஐயாவை தேடி இந்த மக்கள்லாம் ஐயா சொல்லுதாரு, இவன் வாரம் தான் ஐயாவுக்கு தெரியுமே வைகுண்டருக்கு.
என்ன? தெரியும் ஐயா.
மக்களே, இந்த சாணார் குலத்துல உள்ள மக்கள் அனைவருக்குமே அன்பால அமைதியா இருங்க.
என்ன? என்ன? இருங்க.
இந்த இடத்துல ஒரு சம்பவம் நடக்கும், யாரும் கோவப்படக்கூடாது, யாரும் ஆத்திரப்படக்கூடாது, நடக்கிறத அமைதியா இருந்து பாருங்க.
கண்டிப்பா. சரி. கூடவே கூடாது. பாருங்க.
வாரா பாருங்க மந்திரி என்ன செஞ்சா பாருங்க.
என்ன என்ன செஞ்சா?
ஏ சாமி, இவர் தானே காவி வேட்டி விட்டுட்டு உட்கார்ந்துருக்காரு.
இவர் தான் அவரு.
ஏ இழுங்கப்பா அவரை, சாங்கிலிய போட்டு இழுக்காங்க, கயிறை பிடிச்சு இழுக்காங்க, கம்பை கொண்டு அடிக்காங்க ஐயா.
எழுது கூட்டுறாங்க ஐயா. சரி. ஆமா. சரி.
இப்போ பாவி சாமின்னு பார்த்தானா வந்திருக்குது நாராயணர் தான் தெரியுமா அவனுக்கு?
என்ன தெரியாதுங்களா?
துப்பாக்கி வச்சு ஓங்கி இடிக்கான் ஐயாவை.
ஆமா.
ஐயா அப்பமும் சொன்னாரு, சிரிச்சுக்கிட்டே அமைதியா போறாரு.
என்ன? ஆமா.
மக்கள் எல்லாம் ஆற வாரத்தோடு கவலையும் கண்ணீருமோடு கண் கலங்க ஐயா தர்மத்தில் சொல்லுவாராம், மக்களே, அன்பை மட்டும் நீங்க உபதேசிக்கணும், ஐயா திரும்பி உங்களை காப்பதற்காக நான் திரும்பி வருவேன் என்று சொல்ல ஐயா அதை அடி வாங்கி கொண்டு எங்கே வருகிறார் பாருங்க.
சரி. எப்படி? என்ன? சரி. ஆமா. எங்கே வருகிறார்?
நடையாக நடை கொடுந்து தயிரா இழுத்து கொண்டு இந்த மன்னனாகப்பட்ட மார்த்தாண்டவர்மன், அந்த மார்த்தாண்டவர்மன் ராஜமன்னன் சுவாதி நட்சத்திரத்தை சாதிராஜன் ஒரு பேர் உண்டு.
ஆமா. ஆமா. சரி.
சுவாதி மன்னனாகப்பட்ட அழைத்து வரான் பாருங்க.
ஆமையா.
அங்கிருந்து பயணமாகி ஏ வாரானே சுவாதி மன்னன், எந்த வைகுண்டத்தை அடித்தல்லவோ ஏயா துப்பாக்கியால் இடிப்பானோ அவன் மன்னாத காசும் ஏயாட்ட காசும் என்ன பண்ணுறானே காளிநீசனோ
பயணமாகி சுவாதி மன்ன அட்டகாசோ அட்டகாசோ அட்டகாசோ
ஏயாட்ட காசும்
பன்னீரானே களிவீசனோ
அவன் சாலையோரம் அழைத்தல்லவோ
அழைத்தல்லவோ
அவன் கயிற கட்டி இழுத்துடுவான். ஐயா வைகுண்டத்தை அடித்திடுவான். ஐயா அன்போடு சிரித்த முகத்தோடு அடியெல்லாம் வாங்கிட்டு இருக்காரு.
ஆமையா.
நான் உனக்குள்ளே உன்னோட இருந்துதான் உன் மாய கையை அழிப்பேன்.
ஆமா.
ஐயா வாராரு பாருங்க.
ஆமையா.
அப்படி எங்க வாராரா?
எங்க வாராரு?
சுசீந்திரன் தான் கிடந்து அந்த திருவிதாங்கூர் சிறையில அடிக்கப்பட்டு ஐயா சிறையில உட்கார்ந்து ஐயா நாராயண நினைச்சு அவங்க இருக்காருல.
ஆமையா. சரிதான். ஆமா.
அப்பந்தான் பார்த்தா மந்திரி, ஏ மன்னா, இவன் சிறையில உட்கார்ந்து இந்த கடவுளை தேடிட்டு இருக்கான்.
என்ன என்ன? ஆமா.
என்ன பண்ணலாம்?
என்ன?
யோ வைகுண்டமே, நீ சாமியா?
என்னய்யா? என்ன? நீ சாமி ஐயா?
சாணார் குலத்துல எவ்வளவு பெரிய பெரிய குலம்லாம் இருக்கு, அதுல பிறந்த நீ சாமி ஆக முடியுமா?
ஆமா. அதானே.
நீ சாமினா இப்ப நான் ரெண்டு சோதனை வைக்க போறேன், அது நடக்கா நடக்கலையான்னு பார்ப்போம்.
சரி, பாப்போம்.
ஐயா அன்னைக்கு கலிநீசன் என்ன சொல்லியிருந்தாரு?
என்ன சொல்றாரு?
என்ன மாதிரி பண்டாரமா இருக்கணும், எப்போ அடிக்கியோ அடிச்சு உதச்சேன்னா நீ வாங்கின வரம் எல்லாம் அழிஞ்சிட்டு நரகத்துக்கு போவான்னு வாக்கு கொடுத்தாருல.
ஆமா. சரி. ஆமா.
இதுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு கலி உலகத்துல.
சரி.
இப்படியாக வைகுண்டத்தை சிறையிருக்கும் போது நீ சாமி நிரூபிக்கணும் மூணு சோதனை இருக்கப்பா.
ஆமையா. என்ன?
என்ன முதலாவது சோதனை தான் கலி நீசனாகப்பட்டவன் என்ன சோதிக்கிறான் பாருங்க ஐயாவை.
என்ன செய்கிறார்?
நீ சாமின்னா சுண்ணாம்பு கலவையில உட்கார வைக்காரு.
என்ன? சரி.
ஒத்துருமில்ல ஐயாவுக்கு ஒண்ணும் செய்யல.
ஆமா. ஒண்ணுமே செய்யல.
சரி, இதுலதான் தப்பிச்சிட்டு ரெண்டாவது சோதனையாவது வைப்போம்.
அதானே. என்ன?
இவரை எதுல உட்கார வைக்கலாம்? ரெண்டாவது சோதனையில நல்ல வத்தப்பொடி அப்பி உட்கார வச்சிடணும்.
இதுல உட்கார வைக்கலாம். சரி.
ஏ நாராயணமே வந்தாரோ அந்த வைகுண்டர் சிறையாதியிலே வத்தல் பொடியை அப்படி வச்சிருக்காங்க ஐயாவுக்கு, அதுவும் ஒண்ணும் பண்ணல.
ஆமையா.
அப்ப சந்தேகம் வந்துருச்சு மந்திரிமார்களுக்கெல்லாம், ஒருவேளை இவர் சாமியா தான் இருப்பாரோ?
சரி, ஒருமுறை சாமியா தான் இருக்குமோ?
சாணாங்குளத்துல வந்தவர் சாமியா இருக்க முடியாதுல்ல, வாய்ப்பு இல்லையே.
அப்படி இருக்க முடியாத,
ஆனா அந்த வத்தப்பொடி ஒண்ணு தாண்ட மாட்டுக்கு அப்படியே அசராம இருக்காரு.
ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குது. ஆமா.
சரி, இன்னும் ஒரு முயற்சி பார்ப்போம்.
சரி, அப்படி என்ன வைக்கணும்?
வனத்துல போய் வன விலங்கான வேங்க புலிய பிடிச்சிட்டு வரணும்.
சரி, புளிய பிடிச்சு வரணும்.
காட்டுல போய் வேங்க புலிய பிடிக்கணும்ப்பா.
பிடிக்கணும்ப்பா,
இந்த புலியை கொண்டு ஐயா முன்னாடி நிப்பாட்டுவோம்.
நிப்பாட்டணும்.
இந்த புலி என்ன பண்ணும்?
என்ன?
ஐயாவை போய் கடிச்சு குதறிடும்.
ஆமா ஐயா.
இவன் சாமியா இருந்தா ஒண்ணும் செய்யாது.
சரி, ஒண்ணுமே செய்யாது.
இந்த புலி என்ன தெரியும்? சாமி தெரியுமா? மனுஷன் தெரியுமா?
அதானே.
வேங்க புலியை கொண்டு போய் நிப்பாட்டுவோம்.
சரி.
அந்த வேங்க புலி காட்டுல வருது பாருங்க. என் வேங்க புலியானது ஐயா வைகுண்டத்தில் சோழ குடியிருப்புல இருக்கார் ஐயா தாங்கள் வைகுண்டமே.
ஆமா.
இந்த ஐயாவை சோதிப்பதற்காக வேங்க புலியை கொண்டு வந்து சிறைக்கு ஐயா உட்கார்ந்துருக்காரு.
ஆமையா. ஆமா. சரி.
புலி பாஞ்சுதா கடிச்சு கொதறன்னு நினைச்சாங்க நீசன்.
என்ன? ஆமா.
ஆனா என்னாச்சு பாருங்க, அந்த புலியும் கையெடுத்து கும்பிட்டுச்சு ஐயாவை.
என்ன ஆச்சு? சபா.
அதுதானே ஐயாவுடைய மகிமை.
ஆமையா.
நல்ல புலி என்ன பண்ணிருக்கோம்?
என்ன செஞ்சிருக்கோம்?
கடிச்சு கொதறி இருக்கோம்.
புதர் இருக்கோம்.
அவன் என்ன பண்ணா பாருங்க, இது கடிக்க மாட்டேன்னு ஈட்டியை கொண்டு எரிஞ்சா பாருங்க.
என்ன? சரி,
அந்த ஈட்டி ஒரு அந்தனர் மேல போய் பட்டுருச்சான்.
பட்டுருச்சு.
அந்தனர் கொன்ன ஆயிரம் பசுவை கொன்னதுக்கு பாவமா பாத்தீங்களா?
ஆமையா.
ஏ தம்பி, அப்ப இவன் உண்மையிலே சாமி தான்டா.
என்ன? சாமிடா ஐயா.
இவன் நம்மளை ஏமாத்த நினைச்சோம், இவன் உண்மையிலே சாமி சாமி தான்.
ஆமா.
சாணாறு குலத்துல பிறந்த சாமி இவர் வைகுண்டம் உண்மையிலே சாமி தான்.
சாமிடா ஐயா.
இவன் அன்னைக்கு கலி நீசனுக்கு பெருமாள் பண்டாரமா இருந்தவன் முன்னே ஒரு காலத்துல வரம் கொடுத்தது என்ன வரம்?
என்ன வரா?
எப்ப நீ பண்டாரத்தை அடித்து எதிர்த்து உதைக்கிறியோ அன்னைக்கு நீ வாங்கின வரம் போச்சு, உன் களியும் அழிஞ்சு போச்சு.
ஆமா. போச்சு.
ஐயா பண்டாரமா வந்தாரு, அவன் என்ன அடி அடிச்சு இழுத்துட்டு போன அடையா நடந்து எல்லாத்தையும் தாங்கினாரு.
என்ன? என்ன? ஆமா. ஆமையா.
அன்னைக்கு அவர் கொடுத்த சாபப்பு நிறைஞ்சிருச்சுல்ல. நீ இவரும் பண்டாரமா தான் இருந்திருக்காரு ஐயாவும்.
கண்டிப்பா. சரி.
பண்டாரத்தவன் எட்டி மிதிச்சு அடிச்சு உதைக்க போய் அவன் வலிமையில நாடு நகரம் எல்லாம் இழந்தான், அவன் சக்தி எல்லாம் இழந்தான், நகரத்திற்கே போய் தொலைந்தான்.
ஆமா. சரி. இருந்தால். சரி.
களி உலகமும் அழிந்தது.
ஆமையா.
சப்தக்கண்ணி ஏழு பேருக்குமே அழகாகவே கல்யாணத்தை செய்கிறார் ஐயா வைகுண்ட மாமுனிவர்.
சரி.
இந்த வைகுண்ட மூர்த்தியாகப்பட்டவர் கல்யாணத்துக்கு அழகாகவே சப்த கன்னிமார்களே மனம் முடிக்க.
ஆமையா. ஆமா. சரிதான்.
ஏன்னா ஐயா நாராயணர் வந்து சப்த கன்னிமார்கள் ஏழு பிள்ளைகளை பெத்தெடுத்தார்ல.
என்ன? சரி.
இந்த பையன் வீடியோ ஆன் பண்ணாமலே வந்து உட்காந்துருக்கானே.
ஆன் பண்ணிட்டேன், இப்பதான் ஆஃப் பண்ணேன்.
பக்த கோடி பெருமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள்.
என்னய்யா?
நான் இதுவரைக்கும் அகில திரட்டு அம்மானை படித்ததில்லை.
இல்லை.
என்னுடைய சிற்றறிவுக்கு இணங்க அந்த கதையை படித்திருக்கிறேன்.
ஆமா.
ஐயாவுக்கு கல்யாணத்தோடு ஐயா வைகுண்டம் போகக்கூடிய நேரம் வந்துருச்சு.
சரி. ஆமா.
எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் பார்த்து படிக்கிறேன்.
சரி.
எனக்காக நம்ம ஐயாவுடைய பிள்ளைகள் கொஞ்சம் ஒத்துழைக்கணும்.
ஆமா.
நான் படிக்க படிக்க கொஞ்சம் திருப்பி படிங்க.
சரி.
எல்லாரும் எந்திங்க, ஐயா சன்னதி நோக்கி கல்யாண வாழ்த்து படிப்போம்.
அதோட.
கதை முடிய போது கொஞ்சம் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க. ஐயா வாசல் நோக்கி வாங்க, எல்லாரும் சேர்ந்து படிப்போம். நான் தப்புட்டால் நீங்க சேர்ந்து திருப்பி திருத்திக்காங்க. ஐயா கலி நீசனை அழித்து கொண்டு வாங்கிய வரத்தின் மகிமையினாலே அவன் அங்கே நரகலோகத்துக்கு போக ஐயா வைகுண்டநாதர் சப்த கன்னிமார்கள் ஏழு பேருமே மனமுடிக்க ஐயாவுக்கு கல்யாண வாழ்த்து.
ஆமையா. சரி ஐயா. போக சரி. ஆமையா.
மௌனி கல்யாணம் மணவோலை வாழ்த்தலுக்கு
மௌனி
படிங்க.
மனவோலை வாசலுக்கு
சிவனே குருவான திருமேனி முன்னடவாய்
குருவான திருமேனி உன்னடவ
ஐயா நாரணரும் அம்மை உமையவளும்
அம்மை உமையவளும்
தெய்வார் தமக்கிறங்கி திருமுகூர்த்தம் செய்யவென்று
தெய்வா தமக்கிறங்கி திருமுகூர்த்தம் செய்வதற்கு
அண்டரோடு தேவர் அறியவே ஓலையிட்டு
அறந்துடவே அலையும் முளையிட்டு
கொண்டாடி இன்பம் குளிர்ந்த நதி பாரது போல்
ஆடி இன்பம் குழந்த நதி பலர் போ
சீரான மக்கள் என்னும் தெய்வ சான்றோர்களுக்கு
சீரான தட்சணத்தில் சீரான சான்றோர்க்கு
நாராயணர் தானும் நல்ல முகூர்த்தமிட்டு
நாராயணதானும் நல்ல முகூர்த்தமிட்டு
கன்னி கல்யாணம் கைப்பிடிக்க வேண்டுமென்று
கல்யாணம் கைப்பிடிக்க வேண்டுமென்று
மன்னனுக்கு ஏற்ற மதி மந்திரியும் தான் அறிய
மன்னனுக்கு ஏற்ற மதிலையும்
இவன் இவளாம் என்று இனங்குறித்து பெண் பேசி
கனிவனாம் என்று இனங்குறித்து பெண் பேசி
அவனே அறிய.
அலங்காரம் இட்டனரே.
அரிய அரிய அலங்காரம் விட்டனரே.
கட்டுடைய பந்தலுக்கு கால் ஒன்பது நாட்டி
கட்டருடைய பந்தலுக்கு கால் ஒன்பது நாட்டி
பட்டு மேற்கட்டியன பந்தலிலே தான் வகுத்து
பட்டு மேலே பட்டுடுத்து பந்தலிலே தான் இருத்து
சில்விளக்கேற்றி சிறந்த பரிபூரணமாய்
விளக்கேற்றி சிறந்தவரே பூரணமாய்
சங்கீதம் பாட சகல கலையும் தொனிக்க
சங்கீதம் பாட சகல விளையும் பொழிக்க.
மங்கள ஓசை ஏழு வாத்தியமும் தான் முழங்க.